அதாவது உடல் பருமன் இன்றைய காலகட்டங்களில் எல்லாருக்குமே இந்த ஒபிசிட்டி அப்படிங்கிற விஷயம் இருக்குங்க. ஸோ நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்க்குமே ஒபிசிட்டி இருக்குது. ஸோ இந்த ஆவாரம் பூ எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளோட அளவை குறைச்சி என்ன சொல்கிறது, நம்ம உடம்ப வந்து கரெக்டான ஃபார்மேட்டுக்கு கொண்டு வந்துடும். ஸோ இதை குடிச்சிட்டு நான் வீட்டில் வந்து தேவையான தேவையில்லாத சாப்பிட்டுட்டே இருந்தாலும் உங்களுக்கு வந்து உடல் கொழுப்பு வந்து குறையாது. நம்ம கரெக்டான அளவு எடுத்துட்டும் கரெக்டானதை சாப்பிட்றணும். நான் வந்து மருந்தும் எடுத்துக்கிருவேன், அட் அ டயத்தில் வந்து விஷத்தை எடுத்துக்கிருவீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக வந்து கேட்காது. ஸோ ஒரு பொருள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு சமமாக வந்து நல்ல பொருட்களை வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஒபிசிட்டி வந்து குறையும். ஸோ இந்த ஒபிசிட்டி குறைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு இதய நோய்கள் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்காது. அண்ட் then உங்களோட வேலைகளை நீங்களே வந்து பார்த்துக்க முடியும். இன்றைக்கி எல்லாமே இந்த ஒபிசிட்டி இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஒருத்தரை டெபெண்ட் பண்ணி தான் இருக்கிறாங்க. அவங்களோட வேலையை மற்றவங்கள வந்து அவங்க வந்து செய்ய மாட்டாங்களா, இவங்க வந்து செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இருப்பாங்க. அப்படி இல்லாமல் ஒபிசிட்டியை குறைக்கிறதுக்கு இந்த ஆவாரம் பூவோட அந்த இலை சாறும் இருக்கட்டும் சரி, இந்த பூவோட அந்த பொடியாக இருக்கட்டும் சரி, ஒபிசிட்டி குறைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.